சற்று முன் திடீரென மாறிய கிரக நிலைகள். CSK vs Hyderabad அணிகள் மோதும் இன்றைய போட்டியின் முடிவில் திடீர் மாற்றம். பிரபல ஜோதிடர் எச்சரிக்கை. அதாவது CSK மற்றும் ஹைதராபாத் அணிகளுக்கு எதிராக முக்கியமான போட்டி இன்றைய தினம் நடக்கவிருக்கிறது. எந்த அளவுக்கு முக்கியம் என்றால், இந்த போட்டியில் தோற்கும் அணி பிளே ஆஃப் வாய்ப்பை முற்றிலுமாக இழந்துவிடும் அபாயம் இருக்கிறது. ஆகவே இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பிரபல ஜோதிட கணிப்புகளும் வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த போட்டி நடைபெறும் நாளில், அதாவது இன்றைய நாளில், சந்திரன் உச்சமான பாவத்தில் சஞ்சரிக்கிறார். இது மனதிற்கான நிலைத்தன்மையை கொடுக்கும். இந்த நிலைமை அமைதியுடன் செயல்படும் அணிகளுக்கே முன்னிலை கொடுக்கும் வகையில் இருக்கிறது. CSK அணியில் அதன் அனுபவம் மற்றும் சமநிலையான அணி கட்டமைப்பால் சிறந்து விளங்குகிறது. இது சந்திர நிலையை பூரணமாக பயன்படுத்தும் வகையில் இருக்கிறது. அதே நேரத்தில் ஹைதராபாத் அணியின் நடப்பு கால சஞ்சாரம் புதன் மற்றும் செவ்வாயின் இடமாற்றத்தால் மிகுந்த ஆற்றலுடனும் ஒரு சில குழப்பங்களுடனும் சுழல்கிறது. இந்த குழப்பங்கள் இவர்களின் இடைப்பட்ட பவுலிங் மற்றும் கேப்டன்சியில் பிரதிபலிக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் திடீர் எதிர்மறைகள் மூலம் பலன்களை திருப்பும் சக்தியும் இந்த அமைப்பில் அடங்கியுள்ளது. மேலும் CSK அணியின் ஜாதக கட்டம் பிளவுபட்ட யோகவாதைகளின் செல்வாக்கால் வலுவாக காணப்படுகிறது. குறிப்பாக இரண்டாவது பாகத்தில் சந்திரனுடன் கேது ராகு பாவத்தில் அமர்வது எதிர்பாராத சூழ்நிலையில் திட்டமிடப்பட்ட தாக்குதல்களை துல்லியமாக கொண்டு செல்லும் சூழ்நிலையை உருவாக்குகிறது. இது பவுலிங் மற்றும் இறுதிக்கட்ட திட்டங்களில் பெரும் தாக்கத்தை CSK அணிக்கு ஏற்படுத்தும். ஹைதராபாத் அணிக்கோ ஜாதக அமைப்பில் சுக்கிரன், சனி ஆகியவை எதிர்மறையாக அணியின் ஒற்றுமையின் அமைப்பை தடை செய்யும் வகையில் உள்ளன. இது ஆரம்பத்தில் அணியின் ஸ்டார்ட் மெதுவாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் புதன் பகுதி மத்தியில் வலுவடைந்ததால் எதிர்பாராத பதிலடி களத்தில் வெளிப்படக்கூடும். போட்டி நடைபெறும் நாள் நவமி திதியுடன் சந்திரனின் எதிர்மறை தரிசனத்தில் நடக்கிறது. இது கேப்டன்களின் விருப்பமான திட்டங்களை முழுமையாக நிறைவேற்றும் நிலையில் இருக்காது. இருப்பினும் யார் அதிகமாக பொறுமையுடன் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கே இறுதிக்கட்டத்தில் முன்னிலை வாய்ப்பு அதிகம். இந்த அமைப்பில் CSK அணியின் அனுபவம் மற்றும் ராகு திசையின் ஆதரவு அவசர நேர முடிவுகளில் தெளிவாக செயல்பட உதவக்கூடும். அது மட்டுமில்லாமல் CSK அணியின் பவுலிங் லைனப்பில் சூரியன் கிழக்கில் உருவாக்கும் ஆதித்ய யோகம் என்பது ஆரம்ப விக்கெட்டுகளை கைப்பற்றும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் ஹைதராபாத் அணியின் நடுநிலை பேட்டிங் வரிசை சந்திரனின் எதிர்மறை சஞ்சாரத்தால் குழப்பத்துடன் செயல்படும். இந்த அமைப்பில் தீர்மானமான பவர் பிளே ஆட்டமே போட்டியின் திசையை முடிவு செய்யக்கூடியது. CSK இந்த நிலையில் சதுர யோகம் பெறுவதால் பவர் பிளே ஜோடிகள் சிறப்பாக விளையாடும் திறனும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த போட்டியில் ஜோதிட அமைப்பின்படி பார்த்தால் இரு அணிகளுக்கும் வெற்றி பெறும் வாய்ப்பு சமமாகவே இருப்பது போல ஜோதிட அமைப்புகள் காட்டுகின்றன.
ஆனால் கடைசி 5 ஓவர்களில் நடக்கும் முடிவுகள் மிக முக்கியமாக இருக்கும். இது வெற்றியை யாருடைய பக்கம் சாய்த்துவிடும் என்பதை தீர்மானிக்கும். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமென்றால் பவர் பிளே பேட்டிங் மற்றும் பவர் பிளே பந்துவீச்சு என இந்த இரண்டிலும் இன்றைய நாளில் சிஎஸ்கே அணிக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கிறது. ஆகவே பேட்டிங்கிலும் பவுலிங்கிலும் பவர் பிளே ஓவர்களில் சிஎஸ்கே அணி அபாரமாக செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி என்பது சிஎஸ்கே வசம்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.